சோஷியல் மீடியால ரொம்ப பரவலா பேசக்கூடிய ஒரு விஷயம் முருகனுடைய வேல் வழிபாடு. வேலை வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தசா புத்தி நல்லா இல்லை அப்படின்னா வேல் ஆயுதம், வேல் வந்து அழிச்சிடும். எதை அழிக்கும்? இந்த கனியை வந்து எதுக்கு குத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு தாத்பரியம் இருக்கு. வேல் வேறு முருகன் வேறு அல்லம்மா, நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வேலா இருந்தாலும் சரி, முருகனோட விக்கிரகமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விக்கிரகங்களை வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலும் வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரவலாக பேசக்கூடிய ஒரு விஷயம், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னம்மா விஷயம் அப்படின்னா, அப்பப்போ ஒரு ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரவலாக பேசக்கூடியது, ரொம்ப வைரலாக போகக்கூடியதாக தானம்மா இருக்கும் அப்படின்னா, இல்லைம்மா, இப்போ வந்து என்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பேசப்படுது அப்படின்னா, முருகனுடைய வேல் வழிபாடு. வேலை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நேரம் காலம் சந்தர்ப்பம் சூழ்நிலை நல்லா இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக முடியும். நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தசா புத்தி நல்லா இல்லை அப்படின்னா வேல் வழிபாடு நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நான் கூட அந்த பதிவு பார்த்தேன்தாம்மா. அந்த பதிவு பார்த்ததுலேருந்து நிறைய கிளையன்ட்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, அம்மா நாங்கள் ரொம்ப நாளாக வேல் வழிபாடு பண்ணுறோம், நாங்கள் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது தான் கேள்வி. இது நிறைய கிளையன்ட்ஸ்க்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் தனித்தனியாக பதில் சொன்னேன். இப்போ சமூக வலைத்தளத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி கேள்வி இருக்கும் அப்படின்றதுனால நான் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியே சொல்கிறேம்மா. பொதுவாக வந்து பாருங்க, வேல் ஆயுதம், அவங்க சொன்னது உண்மைதான். வேல் ஆயுதம், அந்த ஆயுதத்தை நம்ம வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். வேல் ஆயுதம், வேல் வந்து அழிச்சிடும். எதை அழிக்கும்? வேல் நம்மளோட ஆணவம், கண்மம், மாயை, காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், இடும்பை, அசூயை இதை அழிக்கும். நானுங்கிற அகங்காரத்தை அழிக்கும், என்னோட அகந்தைய ஒழிக்கும், என்னோட தீவினைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கும், என்னுடைய குரோதத்தை ஒழிக்கும், என்னுடைய எதிரிகளை ஒழிக்கும், என்னுடைய எதிராளிகளை அழிக்கும்.
அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எனக்கு சந்தோஷத்தை யாரெல்லாம் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அழிக்கும். ஆக வேல் அழிக்கும். யார் அழிக்கும்? உனக்கு எதிரியாவோ எதிராளிகளாவோ எதிர்த்தும் செயல்படக்கூடியவங்களோட எண்ணங்களை அழிக்கும். உனக்கு எதிர்க்க காம குரோதங்கள் இருக்கு அப்படின்னா அதை அழிக்கும். உன்னோட மனதிலேயே காமமும் குரோதமும் இருக்குன்னா அதை அழிக்கும். அப்ப வேலை வச்சு வழிபாடு பண்ணலாமா? தாராளமா வழிபாடு பண்ணலாமா? எந்த விதமான தப்பும் இல்லை. அதுல அவங்களே சொல்லி இருக்காங்க, அதாவது வேலை வச்சு வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா ஒரு எலுமிச்சம் பழத்தை வந்து நம்ம அதுல குத்தி வைக்கணும், ஏன்னா அது ஆயுதம் அப்படின்னு. அது ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொல்லலாமா. பொதுவா இந்த எலுமிச்சம் பழம், ஜம்பு வீரக்கனி, ராஜக்கனி, இந்த கனியை வந்து எதுக்கு குத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு தாத்பரியம் இருக்குமா. என்ன தாத்பரியம் அப்படின்னா, மேருகிரி மலை அப்படின்ற ஒரு மலை இருக்கு, அதை சிவபிரான் வில்லாக வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு எலுமிச்சம்பழமா தன் வேல் மேல குத்தி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஆக வேல்னோட ஒரு அபரிவிதமான சக்தி உங்களுக்கு தெரியும். முருகன்கிட்டயே அதாவது ஒரு பெரிய மலையே ஒரு எலுமிச்சம்பழமா வந்து அதுல குத்தி வச்சிருக்காரா முருகப்பெருமான். ஆக வேல் வழிபாடு அப்படின்றது வேல் வேறு முருகன் வேறு அல்லம்மா, நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வேல் ஞானவேல், வெற்றி வேல், வீரவேல். ஆக வேலை வச்சு வழிபாடு பண்ணோம்னா பிரச்சனை வருமா? தசாபுத்தி நல்லா இல்லாத காலகட்டத்துல வேல் நம்மளையே அழிச்சுடுமா? நம்மளுக்கே கெடுதல் செய்யுமா? அது எதுவுமே உண்மை இல்லைம்மா. புரியுதுங்களா? இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேல் ஒரு ஆயுதம் அப்படின்றதுனால நம்ம எலுமிச்சம்பழத்தை கீழே வைக்கணும். இன்னொன்று வந்து பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேருகிரி மலையை வந்து உணர்த்தும் பொருட்டு, வேல்னோட மகிமையை உணர்த்தும் பொருட்டும் நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். புரியுதுங்களா? சரி, இப்ப அந்த கூற்றுக்கே நம்ம வரலாம். வேல ஆயுதம், ஆயுதம் அழிக்கும், காக்கும் ஒரு கருவி கிடையாது அப்படின்றது அவங்க சொன்ன கூற்றுக்கே கூட நம்ம வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. வேலை வச்சு வழிபாடு பண்றீங்க, வேலை வச்சு வழிபாடு பண்றீங்க, வேலாயுதம் வீட்டுல இருக்கு. வேலாயுதம் வீட்டுல இருக்கும்போது வேலாயுத சுவாமியும் உங்க வீட்டுல தானம்மா இருப்பா. அது அழிக்கும் ஆயுதமாவே இருந்தா கூட முருகப்பெருமான் எங்கெல்லாம் வேல் வழிபாடு நடக்குதோ அங்கெல்லாம் முருகனோட கருணை பார்வை, முருகனோட கடாட்சம், முருகனோட பரிபூர்ண அருள் அப்படின்றது நிறைஞ்சிருக்குமா. அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது நானே சொல்றேனா இல்லம்மா, எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா முருக பக்தர்கள், முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் முருகன் மேல அலாதி பிரியம் கொண்டவங்க இதை பல விதமா சொல்லியிருக்காங்க. இது நான் மட்டும் சொல்லலைங்கம்மா, எத்தனையோ ஆன்றோர்களும் சான்றோர்களும் முருக பக்தர்களும் முன்னோர்களும் முருகன் மேல அலாதி பிரியம் கொண்டவங்களும் நிறைய சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். அது என்ன அப்படின்னா, சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் என்ன சொல்லி இருப்பாரு அப்படின்னா, கந்த குரு கவசத்துல அக்ஷர லட்சம் இதை அன்புடன் ஜெபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும், யமபயம் அகன்றோடும், மூவுலகம் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும், மூவுலகில் இணையற்ற பூஜ்யனும் ஆவாய் நீ, கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா, கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே, ஜென்மம் கடைத்தேற ஜெபித்திடுவாய் கோடியுமே அப்படின்னு இருப்பார். முருகனே உன்னோட மனசுக்குள்ள ஜோதியா வந்து அருள் புரிவா அப்படின்னு சொல்லியிருப்பார். இது கந்தகுரு கவசம் பாராயணம் பண்ணா மட்டும் இந்த பலன் இல்லம்மா. கந்தகுரு கவசம் பாராயணம் பண்றீங்க, இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்றீங்க, சண்முக கவசம் பாராயணம் பண்றீங்க, வேலை வச்சு வேல்மாறல் பாராயணம் பண்றீங்க, வேல் வழிபாடு பண்றீங்க, எங்கெல்லாம் வேல் இருக்கோ அங்கெல்லாம் முருகனோட அருள் கண்டிப்பா 100க்கு லட்சம் பர்சன்ட் இருக்குமா. ஆக வேல் வழிபாடு பண்றவங்க ஐயையோ நம்ம ஆயுதத்தை வழிபாடு பண்றோமே இப்படியெல்லாம் சொல்றாங்களே தப்பா போயிடுமா அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி பலவிதமான கருத்துக்கள் சமூக வலைத்தளத்துல வலம் வரதான் செய்யுது. அது இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாராகி தாயாரனோட வழிபாடும் அப்படிதான் வந்துச்சு. வாராகி தாயாரை வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது, ஏன்னா வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணா தாயாரனோட நடமாட்டம் இருக்கும், அவ உக்ர தேவதை. ஆமா, நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா அந்த எந்த வழிபாடு நீங்க, அதாவது எந்த கடவுளை வச்சு, எந்த விக்கிரகத்தை வச்சு, எந்த படத்தை வச்சு நீங்க அதீத வழிபாடு பண்றீங்களோ அந்த விக்கிரகத்துக்கு, அந்த படத்துக்கு, அந்த பொருளுக்கு உயிர் அப்படின்றது வந்துடும். உதாரணம், வேல் வழிபாடு நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு உயிர் வரும். வேலுக்கு உயிர் வர்றதுனால வேல் நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதை நின்று கேட்டு நிதர்சனமா செய்யும். எப்படிம்மா வேல் செய்யும் அப்படின்னா, அதாம்மா முருகன் வேறு வேல் வேறு அல்ல. முருகன் கிட்ட 3 சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சக்தி அப்படின்னா, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. ஞான சக்தியா சொல்றதே அந்த ஞான வேலை தான், புரியுதுங்களா? இந்த இச்சா சக்தியா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வள்ளி அம்மைய, கிரியா சக்தியா சொல்றது தெய்வானை தாயை. இப்ப இச்சா சக்தின்னா என்னம்மா அப்படின்னா, எனக்கு முருகனை பிடிக்கும், முருகனை வந்து அடையணும், நான் முருகனோட கடாட்சம் எனக்கு வேணும், முருகனோட கருணை பார்வை எனக்கு வேணும். நான் முருகன் கிட்ட இருந்து பெருசா எதிர்பார்க்கலம்மா. என்னோட கஷ்டம் வரும்போதெல்லாம் முருகா முருகா முருகான்னு சொல்றேன். எனக்கு பெருசா முருகனுக்கு மந்திரம் தெரியாது, முருகனுக்கு வந்து பூஜை முறைகள் தெரியாது, நியமங்கள் தெரியாது, எந்தவித நியமங்களுமே இல்லாம முருகன் பால் எனக்கு இருக்க அன்புனால் அடையக்கூடியதுதான் இச்சா சக்தி. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளியம்மைக்கு உதாரணமா சொல்லுவாங்க, புரியுதுங்களா? கிரியா சக்தின்றது தெய்வானை, எல்லா உபசரணங்களோட விதிகளோட நியமங்களோட முருகப்பெருமான பலவிதமான பூஜைகள், மந்திரங்கள், மந்திரத்தினோட உச்சரிப்பும் சரியா சொல்லி யாகங்கள் செஞ்சு முருகப்பெருமான அடையிறது. ஞான சக்தியா ஞான வேலை சொல்றாங்க, வேலை வழிபாடு பண்ணி மட்டும் முருகனை அடையிறது. இப்படி இந்த வழிபாட்டு முறையிலே இருக்குது அப்படின்னும் போது ஏம்மா கவலைப்படுவானே? தைரியமா வேல் வழிபாடு செய்யுங்க.
சின்ன வேலா இருந்தா கண்டிப்பா ஒரு எலுமிச்சம்பழம் நீங்க வெய்யுங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த வேலினோட மகிமைகளையும் அருமைகளையும் பெருமைகளும் உணர்த்தும் பொருட்டு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அது வைங்க. அதே மாதிரி பெரிய வேலா இருந்தா எலுமிச்சம்பழம் குத்தி வைங்க. வேலுக்கு எப்படிமா அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தினம்தோறும் வெறும் நீரோடு அபிஷேகம் பண்றது மட்டுமே போதுமானதுமா. விசேஷ தினங்கள்ல நீர், பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உங்களோட இஷ்டம்தான். எனக்கு அவ்வளோலாம் நேரம் இல்லை அப்படின்னா வெறும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. இல்லைம்மா நான் வாரத்தில் ஒரு முறை தான் செய்வேன், தாராளமாக செய்யுங்க. அம்மா நான் மாசத்துல ஒரு முறை தான் செய்வேன், தாராளமாக செய்யுங்க. நாங்கள் அபிஷேகமே பண்ணுறது இல்லைம்மா, அது வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. முடியல அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறையேனும் அந்த வேலுக்கு அபிஷேகம் அப்படின்றது பண்ணணும். இது வேலா இருந்தாலும் சரி, முருகனோட விக்கிரகமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விக்கிரகங்களை வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலும் அந்த விக்கிரகத்துக்கு உரிய பூஜை நெய்வேத்தியம் அப்படின்றது கண்டிப்பா செய்யுங்க. ஆக வேலை குறித்து நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.